வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொடிக்கு ஒரு தரம் எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குது, எங்கள் கூட்டணி ஒரு இரும்பு கோட்டையை போன்றது, எங்கள் கூட்டணியை யாராலையும் எந்த ஒரு சதி செய்தும் உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக தலைவர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஏன் நொடிக்கொடி தரம் சொல்லணும்? உங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குன்னா ஏன் நொடிக்கொடி தரம் கூட்டணி தலைவர்கள்லாம் நெஞ்சை பிளந்து ராமர் சீதை உருவத்தை காட்டுவார் இல்லையா, அதே போல ஏன் இந்த கூட்டணி தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ஸோ இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வருது. ஒரு பக்கம் ஆளுகின்ற திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் குடைத்தல் துவங்க துவங்கிவிட்டார்கள். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து தொகுதிகளை கேட்பதாக இருக்காங்க. குறைந்தது இருபது தொகுதிகள் அவங்க கேட்க போகிறதாக செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஏற்கனவே அவங்க இருபது தொகுதிகளில் போட்டிட்டாங்க. இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதிகளை அவர்கள் வேண்டி பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தோழர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க திமுக தரப்பு மேலே. ஸோ அவர்களுமே இந்த தடவை அதிக தொகுதிகள் கேட்பதாக செய்திகள் வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் திமுக தலைமை மேலே வந்திருக்கு. ஒரு பக்கம் விஜய் மிகப்பெரிய அளவில் ஒரு தொல்லையாக திமுகவிற்கு பார்க்கப்படுகிறார். மிகப்பெரிய அளவில் அவர் திமுக ஓட்டுகளை பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இன்னொரு பக்கம் அப்பா மகனுக்குள்ள சண்டை, அதாவது கட்சி யாருக்கு, மாம்பழம் யாருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வைகோக்கும் மல்லை சத்யா இரண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய போட்டி போயிட்டு இருக்கு. அதாவது நீ என்ன துரோகின்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி மல்லை சத்யா மிகப்பெரிய ஒரு கண்ணீரும் கம்பளையுமான ஒரு பேட்டியை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார்.
துரோகின்னு சொன்னதுக்கு பதில் கொஞ்சம் விஷம் கொடுத்து கொன்றிருக்கலாம் அப்படின்னு நீங்க அறிக்கையில பயன்படுத்தின அந்த வார்த்தைகள் பார்த்து.
உலகமே தலைகீழாக பிறந்தாலும் என்னை ஒரு கைவிட மாட்டான்னு நான் உறுதியாக நம்பினேன்.
இப்படி கட்சிகள் குடும்ப சொத்துக்களாக மாறிக்கொண்டிருக்கு. திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தங்களுடைய பொலிவை வந்து இழந்து கொண்டிருக்கின்றன. ஸோ என்ன நடக்கிறது தமிழக அரசியலில், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு யுத்தமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏனென்றால் ஒரு பக்கம் ஆளுகின்ற திமுக அரசிற்கு கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க. ஏனென்றால் அவர்கள் மட்டும் தோற்று விட்டார் என்றால் ஆளுகின்ற பாஜக தரப்பு திமுகவை வச்சு செஞ்சிருவாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவில் தொகுதி பேரத்தை வந்து கட்சி தலைமைக்கு, அதாவது திமுகவுடைய கட்சி தலைவருக்கு கொடுக்க துவங்கி விட்டார்கள் அப்படின்னு நம்முடைய சோர்ஸ்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது நாம் விசாரித்த அளவுக்கு காங்கிரஸ் கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளை இந்த தடவை கேட்க போகிறதாக செய்திகள் வருது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் குறைந்தபட்சம் இருபது தொகுதிகளாக நம்ம கேட்கணும், இருபது தொகுதிகளை கேட்டால் தான் நமக்கு ஒரு பதினைந்து தொகுதிகளாக அவர்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் தரப்பிலும் மிகப்பெரிய அளவில் திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. திருமாவளவன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிதம்பரத்தில் அந்த அரசு விழாவில் முதல்வர் முன்னாடியே பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான்குல ஒரு ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டாக தான் இருக்கும். ஸோ திமுகவுக்கு விழக்கூடிய நான்குல ஒரு ஓட்டு எங்களுடைய விசிகாவுடைய விழக்கூடிய ஓட்டுகள் தான். ஸோ அதாவது அவர் இன்டைரக்டாக என்ன சொல்ல வர்றாருன்னா, நூறு சதவீதம் வாக்குகள் ஓட்டுகள் பெறுகிறீர்கள் என்றால் அதில் இருபத்தி சதவீத ஓட்டுக்கள் விசிகாவுடைய ஓட்டுக்கள் தான், அதை மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி மேடையில் முதல்வருக்கு நினைவுறுத்தக்கூடிய வகையில் ஒரு அறிவுறுத்தக்கூடிய, ஓப்பனாக சொன்னால் ஒரு எச்சரிக்கை தான், நீ வாங்குற ஓட்டில் இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டு விசிகா ஓட்டு தான், என்னை வச்சு தான் நீ ஜெயிச்சிட்டு இருக்க, ஸோ சீட்டை பார்த்து கொடு அப்படிங்கிற மாதிரில ஒரு இன்டைரக்டாக கேட்கக்கூடிய துணியில் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் பேசியிருக்கார்.
திராவிடியன் மாடல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரசு மறுபடியும் மலரக்கூடிய ஒரு அணியாக அமையும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக தமிழகம் தழுவிய அளவில் இருப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விழுகிற நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு சிறுத்தைகளின் வாக்காக இருக்கும். நூறு வாக்குகளில் இருபத்தைந்து வாக்குகள் சிறுத்தைகளின் வாக்குகளாக இருக்கும். ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொத்து கொத்தாக விழும் என்கிற அளவுக்கு நாம் களப்பணி ஆற்றுவோம்.
ஏன் அவர் இப்படி பேசிக்காருன்னா, கண்டிப்பாக அவருக்குமே ஒரு கட்சியில் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்குது. ஏனென்றால் அவர் சார்ந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை வந்து அவர் அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், அவங்களுக்குடைய அரசியல் எதிர்காலத்தை பிரகாசிக்கணும். எவ்வளோ நாள் அவங்க கட்சிக்கு போஸ்டர் ஒட்டுவாங்க, கொடி கட்டுவாங்க, ஃப்ளெக்ஸ் பேனர் வைப்பாங்க, இதே வேலையை எவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ அவனுக்கும் சம்பாதிக்கணும், அவனும் அரசியல் எதிர்காலத்தை பிரகாசமாக வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு திருமாவளவனுக்கு இருக்குது. ஆனால் திருமாவளவன் இன்னொரு பக்கம் பேசக்கூடிய பேச்சுக்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்தலுக்கான கட்சியை நடத்தலை, தேர்தல் அரசியலுக்கான கட்சியை நம்ம வந்து நடத்தலைன்னு சொல்லி திருமாவளவன் ஒரு பக்கம் பேசுகிறார். அப்போ தேர்தலுக்கான அரசியல் நடத்தலைன்னா தேர்தலேருந்தே நாங்கள் விலகிடுறோம் அது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசுகிறார். பட் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னால் ஒரு கட்சியோட எதிர்காலமே தேர்தல் அரசியலை வைத்துத்தான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியுமே மிகப்பெரிய அழுத்தத்தை திமுக தலைமைக்கு கொடுத்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் கம்யூனிஸ்டுகளும் அழுத்தத்தை கொடுத்து துவங்கிவிட்டார்கள். கம்யூனிஸ்டுகளும் மிகப்பெரிய அளவில் தொகுதிகளை எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் முப்பது தொகுதிகள் இந்த தடவை கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு ஒரு பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நாம் விசாரித்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பல பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதாக நாம் அறிந்த வகையில் வந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் இருந்தாலும் முதல் நிலை நகர்வுகளில் வந்து பேச்சுகள் நடந்தது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஸோ அதற்குண்டான வேலைகளை வந்து அவங்க செய்து கொண்டிருக்காங்க. அதாவது ஒருவேளை திமுக கேட்ட தொகுதிகளை கொடுக்கவில்லை என்றால் விஜய் பக்கம் செல்வதற்கும் அவர்கள் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வாய்ப்பு ப்ராபபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருக்குது. ஏன்னா திமுக வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அடி முட்டாள்தனமான ஒரு கட்சி கிடையாது. ஸோ எப்படியுமே அவங்க வந்து காங்கிரஸை தன் பக்கம் வைப்பதற்கு தான் திமுகவுடைய தலைமை முயற்சி. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கம்யூனிஸ்ட் தோழர்களை எடுத்துக்கொண்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் தான் இருக்காங்க. குறிப்பாக சாம்சங் விவகாரமாக இருக்கட்டும், இந்த அஜித்குமார் கஸ்டோடியல் டெத்தாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் சட்டம் ஒழுங்கில் ஆளும் திமுக தரப்பு மீது கம்யூனிஸ்ட் தோழர் அவங்க பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அவங்க கட்சி தலைவரே சொல்லிட்டாங்க, இந்த கட்சி மீது ஆட்சியின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க இந்த புலி வருது புலி வருதுன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா, அதாவது நம்ம வரலன்னா பாஜக தமிழ்நாட்டில் வந்துடும், பாஜக வந்து உங்களை ஆட்சி செஞ்சிருவாங்க, மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப பூத பிரச்சனை கிளப்புவாங்க இல்லையா. ஸோ அதே வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கட்சிகள் குடும்ப சொத்துக்களாக மாறிக்கொண்டிருக்கு. அது ஒரு மிகவும் ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்தி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதிமுக மதிமுகவில் மதிமுகவுடைய தலைவர் வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவ என்னைக்கு துரை வைகோ மதிமுகவில் காலடி எடுத்து வைத்தாரோ அன்றிலிருந்து ஒரு நீர் பூத்த நெருப்பாகத்தான் துரை வைகோவிற்கும் மல்லை சத்யாவிற்கும் இடையிலான அந்த போர், ஒரு கோல்டு வார் வந்து போயிட்டு இருக்கு. மேலும் மல்லை சத்யா சமீபத்தில் முன்னணி டிவி சேனல்கள் கொடுத்த பேட்டியில் அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார், நான் கட்சியில் பல ஆண்டு காலமாக இருக்கேன், எனக்கும் என்னுடைய அரசியல் வாழ்வை எதிர்கொள்ளணும், ஸோ நிறைய கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கேன், என் கையில் இருக்க பேஸ்லெட், மோதிரம், என் பொண்டாட்டி நகை எல்லாத்தையுமே நான் அடமானம் வச்சு கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு நீங்கள் ஒரு ராஜ்யசபா பதவி கொடுத்தால் என்ன அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறத அவர் ஓப்பனாக பொது வழியில் போட்டு உடைத்து விட்டார். பட் அவர் கேட்பதும் ஒரு நியாயமான ஒரு தொண்டனின் எதிர்பார்ப்பு தான். எந்த ஒரு தொண்டனுடைய எதிர்பார்ப்பு என்ன, கட்சியில் ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், அட்லீஸ்ட் ஒரு வார்டு மெம்பராக ஆகணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதற்கு வழி இல்லாத போது அவர்கள் தங்களுடைய கை செலவு எல்லா பொருட்களையும் போட்டு அந்த கட்சிக்கு செலவு பண்ணி என்ன செய்ய போகிறான், ஒரு வெறுப்பு தட்டி இல்லையா. ஸோ அந்த ஒரு நிலையைத்தான் அவர் அடைந்திருக்கார். அதிலும் வந்து வைகோ மல்லை சத்யா மீது வைத்த அந்த குற்றச்சாட்டுங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதாவது துரோகி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கார். உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒருத்தரை பிடிக்கவில்லை என்றால் அவர் செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீக்குங்க. பட் துரோகி என்று முச்சுவை குற்றுவதற்கு வைகோ தகுதியான ஆளான்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் தகுதி இல்லாத ஒரு மனிதர் தான் வைகோ. ஏனென்றால் வைகோ மல்லை சத்யாவை பார்த்து துரோகி என்றால் கருணாநிதி வைகோவை எதற்கு வெளியே அனுப்பினார்?
அதையும் பார்க்கணும் இல்லையா? அப்போ அன்னைக்கு கருணாநிதி வந்து உங்களை துரோகின்னு சொல்லி வழி அனுப்பிச்சார். அந்த ஒரு விஷயத்தை கருணாநிதி வந்து செய்யவில்லை. அவர் வந்து சில பிழக்குகளால் வந்து வெளியே வந்தார். ஆனால் கருணாநிதி அந்த முத்திரையை வந்து வைகோக்கு சொல்லலை. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துரை வைகோவிற்காக மல்லை சத்யாவிற்கு துரோகி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார். மல்லை சத்யா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், அதாவது டிவி சேனல் இந்த பேட்டியில் கண்ணீர் விட்டு அழுகிறார், என்ன போய் துரோகி அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதாவது துரோகி என்ற பட்டம்ங்கிறது வந்து அவங்களோட அரசியல் எதிர்காலத்தை வந்து அழிச்சிடும். ஏனென்றால் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே சொல்லி காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த வார்த்தையை வந்து வைகோ வந்து தவிர்த்துக்கலாம். பிடிக்கலை என்றால் அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு காரணங்கள் வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். அதை விட்டு விட்டு துரோகி என்று சொல்வதற்கு வைகோ தகுதியற்றவர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுகவும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியுடைய கட்சியாக பார்க்க முடியவில்லை. அது ஒரு லெட்டர் பேடு கட்சி என்ற லெவலில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கு. எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் பிரச்சனைகளுக்காக அவங்க வந்து பொது வெளியில் வந்து போராடினதெல்லாம் எங்கேயுமே இல்லை. திமுகவிற்கு இன்றளவும் ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய கட்சியாகத்தான் வந்து மதிமுக இருக்க. இளம் தலைவராக இருக்கக்கூடிய துரை வைகோ என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் பன்னெண்டு சீட்டாக கேட்போம், பன்னெண்டு சீட்டு எதிர்பார்த்தா தான் எங்களுக்கு ஒரு எட்டு சீட்டாக கொடுப்பாங்க, நாங்கள் எட்டு சீட்டில் வெற்றி பெற்றால்தான் எங்களுக்கு ஒரு மாநில கட்சின்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காரு. அவருடைய கனவாக கூட அது இருக்கலாம். என்னை பொறுத்தவரையும் கண்டிப்பாக திமுக எட்டு சீட்டெல்லாம் மதிமுக கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் அந்த கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு ஆட்கள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சிகள் எல்லாம் குடும்ப சொத்துக்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தொண்டர்கள் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய கட்சிகளுடைய அவல நிலையாக நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.